வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்துக்கோங்களேன், எனக்கு 7 லட்சம் சபர் பட்டு வர போறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மேலும் மேலும் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் வந்து பாத்தீங்களா, வரப்போகுது வரப்போகுது, ஜாலி ஜாலி ஜாலி. இப்ப பாருங்க, வரப்போகுது 7 லட்சம் சப்பர் பட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. 7 லட்சம் சப்பர் பட்டு கிட்ட ஒரே ஒருத்தர் தான். ஒருத்தர் டபக்குன்னு சப்பர் பட்டு அழுத்தினா டக்குன்னு வெடிச்சிடணும், சரியா?
வெடிச்சிடலாம் வெடிச்சிடலாம்.
இங்க பாருங்க, 7 லட்சம் வந்தாச்சு. அப்பாடா, 7 லட்சம் சப்பர் பட்டுன்னு வந்தாச்சு.
7 லட்சம் வந்துருச்சு. குட்டி வணக்கம் சேனல்ல இருந்து.
701.
Super super super, congratulation. கேக்கெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படியா?
Thank you. கேக் வெட்ட போறப்போ.
குட்டி வணக்கம் உங்க சேனல் நாங்க 70 லட்சம் வருவோம்.
அப்படியா, சந்தோஷம்.
ஆமா.
இங்க பாருங்க, நான் 4 வருஷமா தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். இப்போதான் வந்து எனக்கு வந்து 7 லட்சம் சப்பர் பட்டன் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து நான் வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்களும் மறக்காம எனக்கு எப்பயும் போல லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க.
இங்க பாருங்க, 7,00,008 வந்துருச்சு.
ஜாலி, என்னால் குதிக்க வர முடியாது, இருந்தாலும் ஜாலி.
பார்த்தீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பார்க்கும்போது.
ஆமா
கேக்கெல்லாம் எனக்கு வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் 7 லட்சம் சப்பர் பட்டன் அழுத்திருக்காங்களா? 7 லட்சத்து 8 சப்பர் பட்டன் அழுத்திருக்கீங்க.
ஆமா.
பாருங்க, லைவ் அழுத்துறாங்க, எடுக்கிறாங்க. கேக்கெல்லாம் மாமா வந்து வாங்கி வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து கேக் வெட்டி கொண்டாட போறோம். இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க எல்லாருமே தான். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தாங்காட்டி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அது மாதிரி இவங்களும் வளர்ந்து வர சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம குட்டி வணக்கமுக்கு வரப்போது அவங்க பிறந்தவொடனே 1 மில்லியன் அம்மா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபரா அப்படின்னு கேட்கணும். அந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன் மாமா எப்ப இதெல்லாம் ரெடி பண்ணி வச்ச?
உன்கிட்ட சொல்லாம நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். 7 லட்சம் வரப்போது வேக வேகமா ரெடி பண்ண.
மாமா தொப்பி கேக்கு வெடியெல்லாம் எப்ப வாங்கிட்டு வந்த?
அங்க பாரு பின்னாடி எவ்வளவு வேகமா ஏறுதுன்னு. சரி, தொப்பி கேக்கெல்லாம் தாண்டி இன்னொரு ரெண்டு இன்னும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
7,20,000. என்ன வாங்கிட்டு வந்திருக்கே சொல்லு.
இங்க பாரு, 7 லட்சம் வரப்போகுதுல்ல, அதுதான் அதெல்லாம் ரெடியா வாங்கிட்டு வந்தேன்.
ஏய் என்னது இது? அதுக்கு அப்படியா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். போட்டோ மட்டும் ஏன் மாத்தவே இல்லை? இது எங்க எடுத்த போட்டோ, எப்ப எடுத்த போட்டோ?
அந்த போட்டோ எங்க வீட்டு பக்கத்துல எடுத்தது. அந்த போட்டோ மாத்தவே மாட்டேன் நானு.
எத்தனை லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தா மாத்த மாட்டியா?
ஆஹா, நான் மாத்தவே மாட்டேன். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நாங்க வந்து கேக் வெட்ட போறோம். நான் இந்த அளவு வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான் இல்லைங்களா? நீங்க இல்லைன்னா நான் கிடையாது.
ஆமா
அவங்க இவங்க வீட்டுக்கார கூப்பிடணுமாமா? இன்னும் கோச்சுக்கோங்கம்மா.
கோச்சுக்குவேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, எங்க வீட்டுக்கார கூப்பிடலாம். தனுபுரா ஏன் வாங்க. இன்னைக்கு எனக்கு 7 லட்சம் சப்போர்ட் வந்திருக்காங்க.
ஓ, வந்துருச்சா?
கேக் வெட்டுவோம்யா.
வாழ்த்துக்கள் ஷீலாக்கா, வாழ்த்துக்கள்.
Thank you. வருங்கால பேரஸ் ஸ்வேதாவோட கணவர் இவர் தான். இங்க பாத்தீங்களா, இதை பார்த்து அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இவர் நகுல் மாதிரி இருக்காரு, ஆக்சுவலி சூப்பரா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. அதுல ஒரு பொண்ணு வந்து இவர் இந்த அண்ணன் வந்து கூட்டா இருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. கூட்டா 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 இருக்கீங்கன்னு சொல்லி அதுல கையிலேயே முடிக்க முடியலைங்க.
கியூட்டு.
7 லட்சம் சபர்பட்டு வந்தாச்சு. அதுக்கு நாங்கள் கேக் வெட்ட போறோம். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து அக்கா எத்தனை மாசம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து 4வது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேரோட கமெண்ட் பார்த்துட்டு இருக்கேன். அக்கா நிறைய தண்ணி குடிங்க, ஹெல்த்தை பார்த்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா, இப்ப இந்த டேபிள் ஹைட் அடக்கிறது கூட சீலாக்காக தான். ஏன்னா அவங்களால குனிஞ்சு வெட்டக்கூடாதுக்காக எக்ஸ்ட்ரா சேர் வச்சுட்டோம். நீங்க நினைச்சீங்களா என்ன மேல வந்துருச்சு கேக்குன்னு?
எதுக்குடா மேல வந்துச்சுன்னு நினைச்சேன்.
எல்லாம் உங்களுக்காக தான்.
சரி,
ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப எல்லாருமே கேட்டிருந்தாங்க, ஷீலாக்கு என்னாச்சு, ஷீலாக்கு என்னாச்சுன்னு. ரொம்ப முடியாம இருந்தாங்க. இப்போ இந்த சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேக்க வெட்டிடலாமா?
வெட்டிடலாம்.
வாங்க வாங்க.
சீக்கிரமா ரெடி ஆகும். காரணம் நீங்க கொடுத்த இதுதான், லவ் அண்ட் சப்போர்ட் தான். ஏன்னா உங்க மனசுல நான் எந்த அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சு தெரிஞ்சுக்கிட்டு உங்க வீட்டு செல்ல பிள்ளைய நினைச்சு எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, உண்மை.
இனி வரும் காலங்களே எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இவங்க சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா வேற ஸ்வேதாக்கு வேணும், அவரோட கணவருக்கும் வேணும். புதுசா வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வந்து இந்த வீடு யாருது, இந்த கிச்சன் யாருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு, பார்த்துட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் மேலே பாருங்க, கொஞ்சம் கீழே பாருங்க, கொஞ்சம் சைட்ல பாருங்க. அது இவங்களுடைய வீடு தான், இவங்க வீட்டில் தான் நான் இருக்கேன். அந்த மனசு வந்து யாருக்குமே வந்து வராது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து வீட்டில் வச்சு பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட நீ நிறைய நாள் வச்சு அது மட்டும் கிடையாது, நிறைய நாள் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது போக என்ன சொல்றேன்னா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம வந்து நான் சொன்னேன் யாருக்கும் பாரம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. அந்த மனசுக்கு தான் கடவுள் இருக்காரு இல்லையா? ரொம்ப நன்றி.
Congratulation Sheela, happy birthday 700K.
Happy birthday இல்லையா? 700 இருக்கேயா?
ஆமா, 700K இன்னைக்கு தானே பிறந்திருக்கு, அதனால 700 சப்ஸ்கிரைபர் வாழ்த்துக்கள்.
ஓ, ஓகே ஓகே.
இந்தாங்க உங்களுக்கு இல்ல, குட்டி பாப்பாக்கு. இங்க பாருங்க, நீங்க வெளியே வரும்போது 1 மில்லியன் இல்ல 2 மில்லியன் சப்ஸ்கிரைபரோட சேனல் இருக்கணும். சரியாடா தங்கம்? இந்தாங்க கேக் சாப்பிடுங்க. இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
Thanks Sheela.